This video sponsored by School of Business Organisation Private Limited, ஷார்ட்டா S B O. வீட்டிலேருந்தே வேலை பார்க்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் அனுப்புங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to V V M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ஒரு அற்புதமான சட்னி பார்க்க போகிறோம். நான் இதை புதுசாக ட்ரை பண்ணேன், உண்மையிலே ரொம்ப சுவையாக இருந்தது. அதனால் உங்களோட இதை share பண்ணியிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சட்னிக்கு எத்தனை தோசை சுட்டு கொடுத்தாலும் பத்தாது, தோசை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல முருவலாக நெய் ஊற்றி தோசை சுட்டு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா V V M சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகையும் ரெண்டு வத்தல் போட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு நம்ம அதை வதக்கி விட்டுக்கிடுவோம். அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு மட்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி அதே மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வர்ற நேரத்தில் நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக சேர்த்து வதக்கிக்கலாம். கடைசியாக இதில் கொத்தமல்லி புதினா ஒரு அரை கைப்பிடி சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் கொஞ்சம் பச்சை வாசனை போக்கி லைட்டாக வதங்கி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் அதை.
சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம இதை அரைச்சிக்கிடுவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சது அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி வைக்கிற வேண்டாம். அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் கழுவுன தண்ணி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், சட்னி நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். எனக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் கொஞ்சம் சூடாகையும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா பொரியணும், உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, உளுந்து நல்லா செவந்துருச்சு. கடைசியாக இதில் கருவேப்பிலை இலதை போட்டு தாளித்து நம்ம சட்னி கூட ஆட் பண்ணிக்கலாம். சட்னி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம இதுக்கு வந்து தோசை சுடுவோம். தோசை சுட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் கல் தோசைக்கல்லை நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். இதில் மாவு சேர்த்து நல்லா நைஸாக தோசையை ஊற்றி கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம நல்லா முருவலாக எடுத்துக்கிடுவோம் தோசையை. இப்படி கொடுக்கும்போது சின்ன பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை வந்து முருகலாக இருக்கும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா முறுமுறுன்னு இருக்கும் சாப்பிட, அவங்களும் அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி டேஸ்ட்டுக்கு கூட ரெண்டு தோசை கூட உள்ளே போகும். தோசை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அப்புறம் தோசை நல்ல முருகலாக நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை சட்னியோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை share பண்ணுங்கள். இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு காரம் தேவைன்னா கூட ரெண்டு வத்தல் கூட வச்சுக்கலாம். இல்லை மிளகா தே சாப்பிட்றவங்க மிளகா வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்ற மாதிரி தான் காரம் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக சேர்க்குறவங்க கூட ரெண்டு வத்தல் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா V V M சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.